சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டில் இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியான சனி பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைகின்றார். ஒரு பாவ கிரகமாகி சனி வக்ரம் அடைவது அவற்றின் கெடு பலன்களை குறைத்து தரும். இதனால் தொழிலில் இதுநாள் வரை இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இழுபறியாக இருந்த வேலைகள் மளமளவென முடியும். ஏற்கனவே செய்து முடித்த ப்ராஜெக்ட், கான்ட்ராக்ட் மற்றும் வேலைகளுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வெற்றி, தொழிலில் அசுர வளர்ச்சி, புது புது சிந்தனைகளை செயலாக்கும் முயற்சி, அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி என்று உங்களை மிகுந்த சுறுசுறுப்பு சுறுசுறுப்புடன் வைத்திருப்பார். சனி தொழிலுக்கும் நோய்க்கும் காரகம் என்பதால் சனி வக்ர காலங்களில் பெரும்பாலும் இவை தொடர்பான விஷயங்களில் மட்டுமே மாற்றங்கள் இருக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்களில் இதனால் பெரிய மாற்றங்கள் இருக்காது. தொழிலுக்கு காரகனான சனி வக்ரம் அடையும் போது புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு ஏற்கனவே செய்யும் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரும். சிலருக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவை உண்டு. சனி வக்ர பார்வை ஒன்று, ஐந்து, எட்டாம் வீடுகளில் விழுவதால் மிகுந்த டென்ஷன், எரிச்சல் போன்றவை உங்களுடைய பிபியை உயர்த்தி பார்க்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. யோகா, பிராணாயாமம் மேற்கொள்வது, ஜிம் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதும் நல்லது. பிள்ளைகளின் மேல் அதிக அக்கறை என்ற பெயரில் கோபத்தை கொட்டாமல் கனிவோடு இருப்பது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளோடு கருத்து முரண்பாடுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது அவர்களுடனான உறவை பாதுகாக்கும். இதுநாள் வரை வெளிச்சத்திற்கு வராத யாருக்கும் தெரியாத உங்களுடைய நல்ல கெட்ட விஷயங்களை எட்டாம் இடத்திற்கு கிடைக்கும் சனியின் பத்தாம் பார்வை வெளிக்கொணரும். மொத்தத்தில் சனி வக்ரம் மேஷத்திற்கு பொருளாதார மேன்மையை உண்டாக்கும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.